வணக்கம் மக்களே, நான் உங்கள் ரயில. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஜோன் சர்வே வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் என் ப்ரோ நிறைய பேர் வீடியோ போடுறதில்ல அப்படின்னு கேட்குறீங்க. அதெல்லாம் தட்டி விடுங்க, ஒரு சில காரணங்களால் வீடியோ போடல. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அண்ட் பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செட்டிங்ஸ் உள்ளே போயிட்டு நம்ம ஆட்டோ பிக்கப் செட்டிங்ஸ் உள்ள போயிருங்க. ஆட்டோ இந்த ஜோன் சர்வே பண்ணுறதுக்கு இந்த செட்டிங்ஸ்லாம் முக்கியம். இந்த ஸ்டெப் எல்லாமே ஃபாலோ பண்ணிங்கன்னா அப்படி தான் உங்களால் ஜோன் சர்வே பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் பண்ணோன்னே நீங்கள் ஜோன் சர்வே ஆயிடலாமான்னா அதெல்லாம் கிடையாது, கொஞ்சம் ட்ரைனிங்கும் தேவை. ஸோ அது எல்லாமே நீங்கள் ப்ராப்பராக எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ பிக்கப்பில் போயிட்டு ஆமோ இருக்குது பார்த்தீங்களா, ஆமோ ஆட்டோ பிக்கப் ஆனில் இருக்கும், அதை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா மெடிக்கெட்டு ஃபுல்லாக ஹையாக வச்சுக்கோங்க. அப்புறம் எடுத்தோடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஏன்டா ஹையாக வைக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து மெடிக்கெட் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிறோம். அப்புறம் கேரக்டர் ஸ்கில் உள்ளே போயிடலாம் வாங்க. அந்த கேரக்டர் ஸ்கில் என்னென்னங்கிற சொல்கிறேன். First K character active skill தேவை கிடையாது, கே கேரக்டர் தேவையே கிடையாது. ஸ்கில்லை பார்த்திக்கோங்க, ஒலிவா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிஷா கேரக்டர், அப்புறம் சுசி கேரக்டர், அப்புறம் மேக்ஸிமம் பெட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பெட்டு யூஸ் பண்ணிக்கலாம், ஒட்டேராவும் யூஸ் பண்ணிக்கலாம், அப்புறம் நீங்கள் ஃபாக்ஸ் பெட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் லோட் அவுட்டில் ரீசப்ளை மேப் எடுக்கிறீங்க. ரீசப்ளை மேப்னால் நம்ம மேப்பில் எடுப்போம்ல, அது எடுக்கிறீங்க, அது எடுக்கக்கூடாது. அதுக்கு பதில் வந்து பார்த்தீங்கன்னா லெக் பாக்கெட் தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் உங்களால் மெடிக்கெட் அதிகமாக எடுக்க முடியும். அப்புறம் நான் ஸ்க்ரீனில் காட்டுற மேப், அதாவது பர்கரட்ரி, கலஹாரி, நெக்ஸ்ட் இயர், இந்த மூணு மேப்பும் மஸ்ட்டு டெவலப் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெர்முடா மேப் உள்ளே போனோடனே நீங்கள் உங்கள் டீம்மேட்டை விட்டு அன்ஃபாலோ பண்ணிடணும். உள்ளே போனோடனே நீங்கள் அன்ஃபாலோ பண்ணிவிட்டு ஃபாலோவில் இருக்கக்கூடாது. அப்புறம் நான் ஸ்க்ரீனில் காட்டின இந்த இந்த இடத்துங்களாம் தான் பார்த்திங்கன்னா வண்டி கிடக்கும். நான் ஸ்க்ரீனில் டாட் வச்சிருப்பேன். ஸோ அந்தந்த இடத்துல தான் வண்டி கிடக்கும். கரெக்டாக வந்து அதாவது ஏதாவது ஒரு இடம், இந்த வண்டி கிடக்கிற இடத்த ஏதாவது ஒரு இடத்த நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இறங்கணும். இறங்குறப்போ நல்லா நோட் பண்ணிக்கோங்க, கன் எடுக்க தேவை கிடையாது. நீங்கள் எந்த கன்னுமே எடுக்கக்கூடாது, எந்த எதுவுமே உங்களுக்கு பேக் ஏக்கு எதுவுமே தேவை கிடையாது. கரெக்டாக ஒரு வண்டியில் இறங்குறீங்க, இறங்குனோடனே காயினை பிடிக்கிறீங்க கம்ப்ளீட்டாக. உங்களுக்கு டார்கெட் என்ன அப்படின்னா ஃபஸ்ட் சோனுக்குள்ளே டென் கே காயின், அதாவது ஃபஸ்ட்டு சோன் சிங்காய் முடிக்கிறதுக்குள்ளே பத்தாயிரம் காயின் நீங்கள் பிடிக்கணும்.
இதை
பிடிக்கிறப்போ தான் உங்களுக்கு ஆபத்தே இருக்குது. என்ன அப்படின்னா உங்கள் வண்டியை விரட்டி விரட்டி கொளுத்துவாங்க எனிமீஸ் பார்க்குறப்போ. ஸோ அந்த வண்டியை கொளுத்துறாங்க அப்படின்னா அவங்ககிட்டருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் வண்டி ஓட்டுறப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனை வந்து எல்லாருமே என்ன பண்ணுறீங்கன்னா பைக்கை பார்க்குறீங்க. அப்படி பார்க்கக்கூடாது, லாங் ரேஞ்சில் வந்து பார்க்கணும். அதாவது தூரத்தில் பார்க்கணும். கண் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தூரத்தில் கவனிக்கணும். அப்புறம் மேப்பையும் செக் பண்ணணும். மேப்பில் மேப்பில் ஏதாவது கிராஸ் ஃபயர் நடந்துகிட்டு இருக்காங்கிறத செக் பண்ணணும். தூரத்தில் பார்த்து ஓட்டணும். அங்கே எனிமி இருக்கிற மாதிரி தெரிஞ்சாங்க அப்படின்னாலே உங்களை இங்கேயே நீங்கள் வண்டியை திருப்பிடணும். ஸோ எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஏன் கன்று எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன், எதுக்கு கையில் கன்று எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கன்று கையில் வச்சிருக்கோன்னே எனிமி டவுன் ஆகி கிடந்தாலோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராஸ் ஃபைட் போயிட்டு இருந்தாலும் இறங்கி வந்து அடிக்கிறீங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணவே கூடாது. உங்களுக்கு சொல்கிறேன் நீங்கள் எப்படி ப்ளஸ் பண்ணுங்கிறத நான் ஃபைனலாக சொல்கிறேன். நீங்கள் வந்து இந்த டென் கே டார்கெட், அதாவது ஃபஸ்ட் சோனுக்குள்ளே என்ன ஆனாலும் டென் கே கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். ஒன் கே டோக்கன் உங்கள் கையில் ஃபஸ்ட் சோன் சிங்க் ஆகிறக்குள்ளே இருக்கணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி டோக்கன் பிடிச்சிக்கலாம். இதுக்கிடையில் உங்கள் டீம்மேட்டை கூட நீங்கள் டோக்கன் வாங்கிக்கலாம். உங்கள் டீம்மேட்டு கிட்ட எனிமி இருக்கானான்னு கேட்டுக்கணும். அதாவது மைக் ஆன் பண்ணி எனிமி இருக்கானா, எனிமி இல்லைன்னு சொன்னாங்க அப்படின்னா யாருமே எனிமி எதுவுமே இல்லை அப்படின்னா மறக்காமல் போயிட்டு நீங்கள் அவங்ககிட்ட டோக்கனு சூப்பர் மெடிக்கெட்டை வாங்கிக்கலாம்.
சூப்பர் மெடிக்கெட்லாம் வாங்கிட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் வேலையை அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கிறீங்க. அதாவது காயின் பிடிச்சிட்டே இருக்கிறீங்க. அந்த டென் கே காயின், அதாவது உங்களால் முடிஞ்ச காயின், அதாவது பத்தாயிரத்துக்கு மேலே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தூரமாக வண்டியை பார்த்து ஓட்டணும், லாங்கில் தான் பார்த்து ஓட்டணும். மேப்பை செக் பண்ணிக்கணும். மேப்பில் கிராஸ் ஃபயர் போயிட்டுருக்கு, நான் அந்த சைடு போகக்கூடாது. போனேன் அப்படின்னா என் வண்டியை கொளுத்துவாங்க, கொளுத்தி என்னை ஈஸியாக அடிச்சிருவாங்க. ஸோ நான் அதை வந்து அந்த சைடு போகக்கூடாது. ஸோ என்னோடய வேலை என்னென்னா காயினை சேஃபாக பிடிக்கணும். ஸோ சேஃபாக பிடிச்சி பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக என்னோடய காயினை வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு டார்கெட்டை வந்து கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி கம்ப்ளீட் பண்ணுறப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஜோன் சிங்க் ஆயிடுச்சு. இனிமேல் என்னால் வந்து பார்த்திங்கன்னா ஜோனுக்கு உள்ள ஜோனுக்கு வெளியே போக முடியாது. வெளியே போனோம் அப்படின்னா எனக்கு மெடிக்கெட் தேவை. ஸோ அந்த மெடிக்கெட்டை நம்ம எப்படி வாங்கலாம்னு சொல்கிற பாருங்க. நம்மகிட்ட ஒரே ஒரு மெடிக்கெட் தான் இருக்கும். அதனால் நம்ம இறங்கினதுக்கப்புறம் ஒரு லூட்டுமே எடுக்க கிடையாது. நம்மகிட்ட இருக்கிறது ஒரே ஒரு மெடிக்கெட் மட்டும்தான். அப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா நேராக அவுட் ஆஃப் சோன் போகிறீங்க. அவுட் ஆஃப் சோன் எனிமிட்ட எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது. அந்த தொந்தரவு இல்லாத இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அவுட் ஆஃப் சோன் போகிறீங்க. ஸோ போயிட்டு அங்கே போய் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பாக்ஸில் சுற்றி வாழை போடுறீங்க. வாழை போட்டு இது வந்து அவுட் ஆஃப் சோனில் தான் இருக்கணும். உங்களுக்கு எனிமி எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது. அப்படி இடத்துல போயிட்டு நிறையா பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா முந்நூறு முந்நூறுவா கொடுத்து காலி பண்ணுறீங்க. அப்படி பண்ணக்கூடாது. ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ரெஃபரன்ஸ் இருக்கும். நூறு காயின் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பர் மெடிக்கெட் வரும். அதாவது இதில் நீங்கள் எடுக்க போகிறது என்னெல்லாம் அப்படின்னா சூப்பர் மெடிக்கெட்டு, ஊசி அதாவது இன்ஜெக்ஷனு, அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ கலர் இன்ஹேலர், அப்புறம் நார்மல் மெடி அஞ்சு மெடி. நீங்கள் ஒரு ரெஃபரன்ஸ் கொடுக்குறப்போ அஞ்சு நார்மல் மெடி இருக்குது அப்படின்னா தாராளமாக நார்மல் மெடி எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி சூப்பர் மெடிக்கெட்டை மட்டும் தான் நீங்கள் பை பண்ண போகிறீங்க. சூப்பர் மெடிக்கெட்டெல்லாம் நீங்கள் பை பண்ணி முடிச்சதுக்கப்புறமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹெல்த்து கிட்டத்தட்ட கொஞ்சம் லோவாயிரும். லோவானதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஜோன் என்ட்ரி போட்டுறீங்க. ஜோன் என்ட்ரி எதுக்கு போடுறோம் அப்படின்னா கீழே பாருங்கள், ஹெல்த்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா எட்டுன்னு போட்டு ஒரு க்ரீன் கலரில் காட்டும். அதாவது ரெட் அண்ட் ரெட் சேர்ந்த கலரில் எட்டுன்னு சொல்லிட்டு காட்டும். அந்த எட்டு பாயிண்ட் காட்டக்கூடாது. ஏன் ப்ரோ அந்த எட்டு பாயிண்ட்னால உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எட்டு பாயிண்ட் இருக்கிறப்போ ஜோனில் ஜோனு உங்களுக்கு பவராக குறைக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு முக்கியமான விஷயம், வெண்டிங்கில் போய் ரிவே பண்ணுறப்போ நார்மல் சூப்பர் மெடிக்கெட்டை ஃப்ரீயாக வாங்கிக்கணும். இப்போ நான் ரிவே பண்ண போகிற சோன் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஜோனுக்கு முந்தின சோன். இந்த சோனில் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் நார்மல் மடி போட்டு வர முடியும். ஆனால் அடுத்த சோனில் நார்மல் மடி போட முடியாது. ஸோ அடுத்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா சூப்பர் மீடியா அடுத்து இந்த நார்மல் மீடியா உங்கள்கிட்ட நான் நீங்கள் இதெல்லாம் பை பண்ணுறப்போ உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் மீடி இருபது இருக்கும், சூப்பர் மீடி இருபது இருக்கும். ஸோ இனிமேல் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா இனிமேல் தான் உங்களுக்கு ஹைலைட்டே இருக்குது. இந்த ஜோனில் உங்கள் வண்டியை கொளுத்துவாங்க. இந்த வண்டியை கொளுத்துறப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, ஏன் கொ எப்படி கொளுத்தாமல் தப்பிக்கிறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா உங்கள்கிட்ட நார்மல் மெடிக்கெட் நிறையா இருக்கும். அதாவது இருபது நார்மல் மெடிக்கெட் இருக்கும். ஸோ சூப்பர் மெடிக்கெட்டும் அதுக்கு ஈக்குவலாக இருக்கும். ஆனால் இந்த ஜோனில் உங்களுக்கு தேவையான சூப்பர் மெடிக்கெட் மட்டும்தான். ஏன் ப்ரோ இந்த சோனில் நார்மல் மீடியா போட்டால் என்ன ப்ரோன்னு கேட்கலாம். நார்மல் மீடியா போட்டிங்கன்னா செத்து போயிடுவீங்க. நான் எதுக்கு சொல்கிறேன்னா நம்ம பத்தாயிரம் டோக்கன் இருந்தோம், பத்தாயிரம் டோக்கனில் லாஸ்ட் ஜோனில் நம்மளுக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் ரெண்டு தடவை தான் ரிவே பண்ணுவோம். அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு மூவாயிரம் டோக்கன் போதும். ஸோ மீதி இருக்கிற டோக்கன் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கெட் வாங்கியிருக்கணும். சூப்பர் மெடிக்கெட்டு கிட்டத்தட்ட இருபது மெடிக்கெட்டு வந்திருக்கும். அது பார்த்திங்கன்னா நார்மல் மெடி எவ்வளோ இருக்கும், அதாவது புல்லட் எதுவுமே தேவை கிடையாது. உங்களுக்கு தேவையான மெடிக்கெட்டை மட்டும் கம்ப்ளீட்டாக பிறக்கணும். சூப்பர் மெடிக்கெட்டை ஃபஸ்ட்டு பிறக்கணும். மிச்சம் இருக்கிற பேக் ஸ்பேஸுக்கு நீங்கள் நார்மல் மெடிக்கெட் வாங்கிக்கணும். அப்புறம் நீங்கள் லாஸ்ட் ஜோனில் ரிவே பண்ணுறப்போ, லாஸ்ட் ஜோன் அதுக்கு முந்தின ஜோனில் ரிவே பண்ணுறப்போ எப்போவுமே சூப்பர் மெடிக்கெட்டை போடாமல் வெளியே போகவே கூடாது. அப்புறம் வண்டியை விட்டு இறங்குறதுக்கு முன்ன கட்டி ரெண்டு சூப்பர் மெடிக்கெட்டு போட்டுட்டு இறங்கி ரிவே பண்ணிவிட்டு டக்குன்னு ரெண்டு சூப்பர் மெடிக்கெட்டை போட்டு வண்டியில் ஏறணும். ஏறினீங்க அப்படின்னா நீங்கள் சாக மாட்டீங்க. அப்புறம் திருப்பி ஏறினோடனே வந்து திருப்பி நீங்கள் சூப்பர் மெடிக்கெட்டை போடணும். இதில் தொந்தரவான விஷயம் என்ன அப்படின்னா உங்கள்கிட்ட லாஸ்ட் ஜோனில் நார்மல் மெடி இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நார்மல் மெடிக்கெட் விழும். நார்மல் மெடிக்கெட்டு விழுந்துச்சு அப்படின்னா நீங்கள் சாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ நார்மல் மெடிக்கெட்டு விழக்கூடாது. அது ஏன் ப்ரோ விழக்கூடாது அப்படின்னீங்கன்னா விழுந்துச்சுன்னா கஷ்டம். ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நார்மல் மெடிக்கெட்டை போட்டு போட்டு ஜோனுக்கு அவுட்டர்லேயே சுற்றுறீங்க. நம்ம நார்மல் மெடிக்கெட்டை போட்டு சுற்றுறதுனால ரெண்டு பெனிஃபிட் இருக்குது. என்ன அப்படின்னா, நீங்கள் ஜோனுக்கு அவுட்டர் போகிறப்போ எனிமி உங்களை அடிக்க மாட்டாங்க. லாஸ்ட் ஜோனில் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எனிமிலாம் உள்ளே இருப்பாங்க. ஸோ உங்களை அடிக்க மாட்டாங்க நீங்கள் வெளியே ஜோனுக்கு வெளியே போகிறதுனால. அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நார்மல் மெடிக்கெட்டு உங்கள்கிட்ட காலியாகும். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து நீங்கள் அவுட் ஆஃப் ஜோன் போகிறப்போ நீங்கள் மெடிக்கெட்டை இழுத்து போடணும் சூப்பர் மெடிக்கெட்டை. இந்த மாதிரி நார்மல் மெடிக்கெட்டை சும்மா டச் பண்ணிங்கனாலே வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் மெடிக்கெட் மட்டும் இருந்துச்சுன்னா சூப்பர் மெடிக்கெட் மட்டும்தான் விழும். ஸோ அது உங்களுக்கு ஒரு பெரிய பெனிஃபிட்டாக இருக்கும். அதனால் நார்மல் மெடிக்கெட்டை காலி பண்ணுறது ஒரு ப்ளஸ்ஸு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனிமியும் அடிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி லாஸ்ட் ஜோனில் கூட அவுட் ஆஃப் ஜோனில் சுற்றி சுற்றி நார்மல் மெடிக்கெட்டை ஃபுல்லாக காலி பண்ணிக்கோங்க. அடுத்து சூப்பர் மெடிக்கெட் மட்டும்தான் இருக்கிறப்போ நீங்கள் ஜோனுக்கு உள்ளே இப்படி ஓரமாக சுற்றலாம். சுற்றிட்டு உங்கள் டீம்மேட் சேர்த்துட்டா அப்படின்னா ப்ளூ கலர் இன்ஹீலர் உங்கள்கிட்ட மறக்காமல் இருக்கும். அதை ஒரு ஒரு ப்ளூ கலர் இன்ஹீலரை இழுத்து விட்டு நீங்கள் டேரக்ட் டேரெக்டாக அவுட் ஆஃப் ஜோன் போயிடலாம். அவுட் ஆஃப் ஜோன் போகிறப்போ நல்லா யோசிச்சுக்கோங்க. என்னை மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் மெடிக்கெட்டை போட்டு தான் போகணும். சூப்பர் மெடிக்கெட்டை போட்டே போகிறீங்க. வெண்டிங் மிஷின் கிட்டே போய்ட்டு ரெண்டு சூப்பர் மெடிக்கெட்டை போட்டு இறங்குறீங்க, ரிவே பண்ணுறீங்க. அடுத்து ரெண்டு சூப்பர் மெடிக்கெட்டை போடுறீங்க, போட்டு வண்டியில் ஏறி வர்றீங்க. இவ்வளோ தான் ஜோன் சர்வே. நல்லா ஃபுல்லாக ஒரு ரெண்டு மூணு டைம் பாருங்கள். பார்த்துட்டு ஜோன் சர்வே நல்லா பண்ணிங்கன்னா ஒரு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.